நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
ஐயா, ரொம்ப நேரமா நின்றுக்கிட்டே இருக்கிய.
இல்லை, இருக்கட்டும், பரவாயில்ல.
ஐயா, இந்த மாசத்துக்கு கணக்கு பார்க்கணும். செல்வா ஐயாவும் 2 நாளா கடைக்கு வரல பார்த்துக்கோங்க. நீங்க ஒரு தடவை பாத்துறீங்களா?
அப்படியா? மலர் வேற இருக்கா. இருக்கட்டுமே, ராமண்ணை வந்து பார்ப்பான். அவியகிட்ட சொல்லுங்க, சரியா? இந்த ஷாப் நம்மளோடதுன்னு மலருக்கு தெரிய வேணாம். நான் சொல்றது புரியுதுல?
ஆ சரிங்கய்யா. அப்புறம் ராமையா கிட்டே இதை கொடுத்துடட்டுமா?
ஆ okay okay.
ஆ ஐயா, குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வரட்டுமா?
இல்லை வேணாம், இருக்கட்டும், நான் பார்த்துக்கிட்டேன்.
ஆ சரிங்கய்யா. அப்புறம் குடோன்ல இருந்து புது சரக்கு வந்திருக்கு.
சரி.
ஏற்கனவே பழசு வேற இருக்குது. இப்போ என்னங்கய்யா பண்ணட்டும்?
அப்படியா? அந்த பக்கம் ரூம் காலியாக தானே கிடக்குது?
ஆ ஆமாங்கய்யா.
வேற என்ன, அங்கே அடுக்குங்க.
அது அது வந்து ஐயா, அது செல்வா ஐயா வந்தா ரெஸ்ட் எடுப்பாவ.
அன்னைக்கிட்ட நான் சொல்லிக்கிடுதே. ஃபர்ஸ்ட்டு சரக்கு அங்கே இறக்க பாருங்க.
ஆ சரிங்கய்யா.
என்ன இந்த பயப்புலையே இன்னும் காணோம்? ஒரு சாரி எடுக்கிறதுக்கு இம்புட்டு நேரம் ஆக்குறா. ஆத்தி, இவளை வச்சுக்கிட்டு எங்க சுத்தி முத்தி ஆளையே காணா. இவளை தேடுறதே பொழப்பா போச்சுடா. ஏட்டி.
ஏன் இப்போ சும்மா சும்மா கத்திட்டு இருக்கியா?
Wow, beautiful.
என்ன என்ன சொன்னியா? அது அது வந்து ஏன் இப்படி பக்கத்தில் வந்து நிற்கியா? ஆ போங்க.
இந்த சாரியில் நீ சும்மா சொல்லக்கூடாதுடி, ரொம்ப அழகா இருக்க.
அப்படியா?
ம், அப்படியே உன்னை
ஆ என்ன?
கடிச்சு தின்றலாம் போல இருக்குது.
ஆ போங்க.
ம், அழகி.
உறவாக நீயும் சேர உசுரில வீசும் சூற காத்து, பல நூறு கோடி ஆண்டு நிலவுல போல வேணும் கூத்து. அடியே கூட்ட தாண்டி பருந்து வா வெளியில.
அழகிய பிரம்மனிடம் மனம் கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று. என்ன?
ஆ அது அது வந்து ஒன்றும் இல்லையே.
அப்புறம் ஏன்டி இப்படி பார்க்க?
ஆ அது அது வந்து சும்மா சும்மா தான் பார்த்தேன்.
இந்த சாரி உனக்கு ரொம்ப அழகா இருக்குது, இதவே எடுத்துக்கோ.
இதுவா? ஐயோ, இது ரொம்ப காஸ்ட்லியாலாம் இருக்குது. நான் அழகாக இருக்குதுன்னு சும்மா உடுத்தி பார்த்தேன். எனக்கு இவ்வளோ காஸ்ட்லியாலாம் வேணாம்.
அப்படி சொல்லக்கூடாது. உனக்கு பிடிச்சிருக்குல?
பிடிச்சிருக்கு, ஆனால்.
உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோ.
இல்லைங்க, அது வந்து.
இங்கே பாருட்டி, இந்த saree பிடிச்சிருக்குதுன்னா எடுத்துக்கோன்னு சொன்னேன். அது எவ்வளவா இருந்தால் உனக்கு என்ன? நான் தானே பே பண்ண போகிறேன். போ.
ஆ சரி. ஆனாலும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
பரவாயில்ல, என் பொண்டாட்டிக்கு தானே. இதை விட காஸ்ட்லியாக இருந்தாலும் எடுப்பேன்.
நிஜமாவா சொல்லுதியா?
ஆமாண்டி.
அப்படின்னா இன்னும் ரெண்டு saree எடுத்துக்கட்டுமா?
எடுத்துக்கோ.
ம்.
பயப்பில்ல, சேட்டையை பாரு, எப்படி ஓடுதான் பாரு. ஆத்தி டே சிவா, இவளை வச்சு எப்படிடா சமாளிக்க போற? எங்கே பார்த்தாலும் ஓடிக்கிட்டே திரியிறாளே. என் பாடு பெரும் பாடா இருக்குது.
இதுகளுக்கு என்ன ஆயிட்டு? ஏன் இப்படி இருக்காவ? வாங்க மதினி, எப்படி இருக்கியா? என்ன ஆயிட்டு? ஏன் மூஞ்சி இப்படி வச்சிருக்கியா? அண்ணனுக்கு உங்களுக்கு எதுவும் பிரச்சனையோ? ஆத்தி, இல்லை, மூஞ்சி இப்படி வச்சிருக்கீங்களே அதான் கேட்க. வேற ஒன்றும் இல்லை மைனியோ. என்னத்த சொல்ல, ஏன் இப்படி சலிச்சுக்கிறாவ? ஏத்தே, ஒருவேளை குடும்ப பிரச்சனையா இருக்குமோ? அப்படித்தான் நினைக்கேன். இருட்டி கேட்போம். என்ன ஆயிட்டு மைனி, ஏன் இப்படி இருக்கியா? நான் என்ன சொல்ல, வந்ததுலேருந்து இதையத்தையும் சொல்லுதாவ. ஏதாவது சொன்னா தானே தெரியும். அந்த மனுஷே பாடா படுத்துறாரு. என் பொண்ணை கூட்டிட்டு வா கூட்டிட்டு வான்னு தொல்லை பண்ணுறாரு. நான் என்னத்தை சொல்கிறது சிவகாமி? அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? அவ இருக்க வேண்டிய இடத்துல பத்திரமாத்தே இருக்கான்னு சொன்னேன். ஆ அப்படியா சொன்னியா? ஆமாம். இதில் வேற அந்த சக்தி குடும்பம் வேற பார்த்துக்க. எப்போ பாரு இங்கே தான் கிடக்காவ. அவிய இம்சை வேற தாங்க முடியல பார்த்துக்க. என்ன சொல்லுதியா? ஆமாம் சிவகாமி, இந்த தேன் இல்லை தேனு. ஏத்தே, அதுதான் கடையிலேயே கிடைக்குமே. ஏட்டி, நான் அந்த தேனை சொல்லலட்டி. பிறவு அதான் டீ. சேது பொண்டாட்டி. ஓ சாரி சாரி. ஆ சொல்லுங்க. பாத்தியலாத்தே, அவியல சொல்லியிருக்காங்க, நான் கடையில் விற்கிற தேனோன்னு நினச்சிட்டேன் பார்த்துக்கங்க. குசும்பு அதிகம் தான் டீ உனக்கு. வாயை முடிக்கிட்டு சும்மா இரு பார்த்துக்க சொல்லிட்டேன். இப்போ நான் என்னத்த சொல்லிட்டேன்? எங்க மலர் இல்லையோ? அவிய ரெண்டு பேரும் கடைக்கு போயிருக்காவ, இப்போ வந்துருவாவ. ஆமாம், சிவாவை பற்றி எது சொன்னீங்களா? ஆ அது இல்லையே. ஏத்தே, இவைய இப்போதான் இப்படியா இல்லை எப்பவுமே இப்படித்தானா? ஏட்டி சும்மா இருட்டி, இவைய பேசுறத கேட்டாலே சிரிப்பு சிரிப்பா வருது பார்த்துக்க. இதில் நீ வேற ஏன்டி? என்னாச்சுது? ஆ அது ஒன்றும் இல்லையே. இல்லை, ஏதோ சொன்ன மாதிரி காதில் கேட்டுச்சு பார்த்தீங்களா? அப்படியா? எம்பிட்டு நேரம் ஆகுதே, உங்கள் புருஷன் ஏச மாட்டாரோ? அந்த மனுஷனுக்கு வேற சோழி இல்லை பார்த்தீங்களா? எப்போ பார்த்தாலும் ஏசுறதே வேலையாக போச்சுது. ஆ அவர் தோட்டத்துக்கு போயிருக்காரு பார்த்துக்கோங்க. அவர் போகிறத பார்த்துட்டு தானே நான் இங்கிட்டு வந்துட்டேன். ஓ அப்படியோ?
எங்க பெரிய மாப்பிள்ளை சின்ன மாப்பிள்ளை யாரையும் வீட்டில் காணலையே. ஆ அது அவியலுக்கு சோழி இருக்கு பார்த்தீங்களா? பெரியவன் கடைக்கு போயிருக்கான், சின்னவனுக்கு வேலை இருக்குன்னு போயிருக்கான். என் மருமவளும் உங்கள் மருமவ பிள்ளையும் ஷாப்பிங்க்கு போயிருக்காங்க, ஷாப்பிங்க்கு. அப்படியா? சரி சரி, போயிட்டு வரட்டும். நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு போகலாம்னுல வந்தேன். சரி அப்புறமா வாரேன். ஏன் இருங்களேன், எல்லாருமே வர டைம்தேன், அப்படியே சாப்பிட்டு போகலாம் பார்த்தீங்களா? ஏன் அந்த மனுஷன் வந்து என்னை ஏசுறதுக்கா? மலரும் மாப்பிள்ளையும் வந்தா சொல்லிடுங்க. நான் கிளம்புதேன்ப்பா. மாப்பிள்ளையும் மலரையும் ஒரட்டு பார்த்துடலாம்னு வந்தேன். ஆனால் பார்த்தீங்களா, நான் வர நேரம் பார்த்தா அவிய இல்லை. சரி நான் வாரேன். என்னத்தே இவிய பாட்டி இப்படி சொல்லிட்டு போயிட்டாவ? விடுட்டி பாவம் டி. அந்த பண்ணையாரை பற்றி நமக்கு என்ன தெரியாதா என்ன? அவன் ஒரு வினயம் பிடிச்சவன் பார்த்துக்க. ஆமாத்த, ஒரு நாள் மலரை பக்கம் வீட்டுக்கு போயிருந்தோம் பார்த்துக்கங்க. அப்போ அந்த ஆள் எம்புட்டு பேச்சு பேசிட்டான். அப்படியாட்டி? அதிலிருந்து அந்த வீட்டு பக்கமே போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோமே. சரியான செடு மூஞ்சி கேட்டியலா? பாவம் தே மலரு. அதான் இப்போ இங்கே வந்துட்டாம்ல. என் மருமவளை இனி அங்கே அனுப்ப போகிறதில்ல. ஏத்தே நானும் உங்கள் மருமவன் தாத்தே. ஆமாண்டி, நீ என் செல்ல மருமவ இல்லையா? இந்த வீட்டுக்கே நீ தான் செல்லம். எனக்கு பிடிச்ச மருமவனா நீ தான் பார்த்துக்க. என்ன கேட்டியா? அப்படியாத்தே? ஆமாட்டி என் தங்கம். சரித்தே, அவையே எல்லாரும் வந்துருவாவ பார்த்தியலா? நான் போய் சாப்பாடை ரெடி பண்ணுவேன். ஆ சரி டி. ஏன் அப்படி பார்க்குதியா?
என் பொண்டாட்டியை நான் பாக்குதேன், அதுல என்ன இருக்குது?
ஆ இப்போ தேன் பொண்டாட்டின்னு நினப்பு வந்துச்சோ? இந்த 2-3 நாளாக எங்கே போயிட்டியா?
அது அது வந்து ஒரு சின்ன வேலை இருந்துச்சுடி, அதை முடிச்சிட்டு வர்றதுக்கே நேரம் ஆயிட்டு பாத்துக்க. அதான் இப்போ வந்துட்டோம்ல.
உங்களை பார்க்காம நான் எப்படி தவிச்சு போனேன்னு தெரியுமா?
எனக்கும் அப்படி தாண்டி இருந்துச்சு.
இந்த வீட்டில் வேற நான் யாருன்னு தெரியாதுல. உங்களையும் போய் உங்கள் அம்மா கிட்ட கேட்க முடியல பார்த்துக்கங்க.
ஓ அப்படியா, சாரி டி. கண்டிப்பா உன்னை பத்தி வீட்டுல சொல்லிடுதேன், சரியா?
அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ கூட சுக்கிய கீழே பார்த்துக்கன்னு சொல்லிட்டுதே வந்தேன் பார்த்துக்கங்க.
அப்படியா என் செல்லம். அன்னி கீழே நிக்காவளோ?
ஆமாம்.
அதான் மேடம்க்கு தைரியம் வந்துட்டு.
ஆ அப்புறம் நான் என்ன பண்ணட்டும்? நம்மளை பற்றி வீட்டுக்கும் தெரியாது, நான் என்ன சொல்லி பார்க்க வர்றது? அதான் சுக்கியை பார்த்துக்கிட சொன்னேன்.
நல்லா தாண்டி வேலை பாக்கியா? நீ மட்டும் இப்படித்தானா இல்ல உன் ஃப்ரெண்ட்ஸும் அப்படித்தானா?
இங்கே பாருங்க, எனக்கு கோபம் வந்துடும் சொல்லிட்டேன். அவியலை பற்றி தான் வீட்டுக்கு தெரியுமே, அப்புறம் எதுக்கு அவங்க ஒளிஞ்சு பார்க்க போறாங்க?
அதுவும் சரித்தே.
என்ன
என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குதுல?
அப்படி சொல்லாதிய.
ஏட்டி உன்னை பார்த்து 2-3 நாள் ஆயிட்டு.
ஆ அதுக்கு இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லுவிய?
அது வந்து இப்ப யாருமே இல்ல பாத்தியா?
ஒரு மார்க்கமாக தான் பேசுறிய, நான் வாரேன்.
ஏட்டி ஓட விட்டு அடிச்சு போடுவேன் பாத்துக்க.
ஏன் இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்?
உனக்காக தாண்டி நான் வந்தேன், இல்லைன்னா இன்னும் 2 நாள் ஆயிருக்கும் பாத்துக்க.
அப்படியா?
நீ என்னமோ போறேன் போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கவ. உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியல டி.
எனக்கும் தான்.
உன்னை பார்க்கும்போது அப்படியே கட்டி அணைக்கணும் போல இருக்குது.
ம்
என்ன?
கட்டி அணைச்சிக்கோங்கன்னு சொன்னேன்.
ஏட்டி, நிஜமாத்தான் சொல்லுதியா? ஏட்டி, என்ன?
ம், ஒன்றும் இல்லை.
ம்.
வரும் சந்திரனே, நூறு ஜென்மம் உன் கூடவே வாழ வேணும் மன்னவனே, என் மனதில் வந்தவனே, நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிர்.